அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நட்சத்திரங்கள் வரிசையில் மூலா நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த மூலா நட்சத்திரத்தை பற்றி பார்க்கச்சு இதுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குங்க. ஓகேங்களா? அதாவது என்னன்னு சொல்லலாம்னா, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நீர் மூலம் அப்படின்வாங்க. அதே மூலா நட்சத்திரம்னா மாமனாருக்கு ஆகாது அப்படின்ற நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம சிறப்பு பகுதிகளில் நிறையவே பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த பகுதியில் வந்து அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத ஒரு ரத்ன சுருக்கமாக பார்க்கலாம். சரிங்களா? இந்த நட்சத்திரமானது பார்த்திங்கன்னா கேது பகவானோட நட்சத்திரம். ஓகேங்களா? இந்த நட்சத்திரம் வந்து இருக்கிற ராசி பார்த்திங்க அப்படின்னா தனுசு ராசி. இது குருவோட வீடு. அது மட்டும் இல்லாத இந்த ராசியானது பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 9ஆம் வீடாக வருது. ஓகேங்களா? 9ஆம் வீடு அப்படின்னா பாக்கியஸ்தானங்கள் அப்படின்றத நம்ம சொல்லலாம். சரிங்களா? அது மாதிரி தந்தையார் இவங்களுக்கெல்லாம் நண்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாத இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட சாயல் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா கேதுவோட நட்சத்திரம். இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா குரு பகவானோட வீடு. ஸோ ஆண் வீடு அது. ஓகேங்களா? அப்போது இந்த இதில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஆன்மீகம் ஞானிகள் நிறையவே இருப்பாங்க. ஞானக்காரகனாக இருக்கலாம். புத்தி கூர்மை, நேர்மை, நீதி நேர்மையெல்லாம் பார்க்குறவங்க, தர்ம சிந்தனை உடையவர்கள் அப்படின்லாம் நம்ம இது சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த நட்சத்திர பாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4 பாதங்கள் இருக்குது இல்லைங்களா? இந்த 4 பாதங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் பாதம் வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷத்து மேஷ ராசியில் வரும். ஸோ அதனுடைய அதிபதி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய். ரெண்டாவது பாதம் பார்த்திங்க அப்படின்னா ரிஷப ராசி. ஸோ அதனுடைய அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன். மூன்றாம் பாதம் விழுந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா அது புதன், மிதுன ராசியில் வரும். அதனோட அதிபதி புதன். நான்காம் பாதத்தில் விழுந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா கடக ராசியில் அதனோட அதிபதி சந்திரன். அப்போது இந்த மூலா நட்சத்திரம் பிறந்தவங்களோட மொத்த இது எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு குரு கேதுவோட வீடாக இருக்கிறதுனால ஞானக்காரன், அறிவாளிகள், எல்லாம் சிறந்த சிந்தனையாளர்கள் அப்படிலாம் இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆன்மீகத்தை அதிக ஈடுபாடுகள் இருக்குன்னு சொல்லலாம். குருவோட இருக்கிறதுனால படிப்பாளிகள், நல்ல படிப்பாளிகள், நல்ல சிந்தனையாளர்கள், தர்ம சிந்தனை, நியாயவான்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். செவ்வாயோட வீடும் இருக்கிறதுனால வீரமிக்கவர்கள் சொல்லலாம், விவேகமிக்கவர்கள், சுறுசுறுப்பு இருக்கவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தைரிய வீரியஸ்தானங்கள், கோபம் வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதேமாதிரி வந்து பார்த்தா சுக்கிரனோட வீடு இருக்கிறதுனால நல்ல சுகவாசிகள், அதாவது நல்ல அழகாக இருப்பாங்க, திறமையானவர்கள், ஆடம்பரம் ஆராய்ச்சி இதெல்லாம் செய்கிறவங்க, ஆடம்பரம் விரும்புவாங்க, அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் சொல்லலாம். அதே மாதிரி புதனோட வீடும் வர்றதுனால புதனோட சாயல்னா படிப்பாளி, அதுக்கு வந்து என்ன புத்தி கூர்மை, சமய சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பேச்சு மாற்றி பேசுகிற அந்த இதெல்லாம் வந்து அந்த புதனோட இதில் இருக்கும். அதே மாதிரி சந்திரனோட வீடாக இருக்கிறதுனால சந்திரன் வந்து மனசுக்காரகனாக இருக்கலாம். ஸோ மனம் என்று தாய் அன்பு பாசம் இதெல்லாம் வந்து இருக்கிறவங்களா இருக்கலாம். பயணங்கள் அதிகம் செய்கிறவங்களா இருக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலா நட்சத்திரத்தை பிறந்தவங்களோட சாயல்கள் ஃபுல்லாகவே இந்த 4 இதுக்குள்ளே தாங்க இருக்கும். ஓகேங்களா? ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து அந்த 4 கிரகங்கள் இருக்குல்ல, செவ்வாய் ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் புதன் ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் குரு ப்ளஸ் கேது. ஸோ இந்த 6 கிரகங்கள், இந்த 6 கிரகங்களோட மொத்த வடிவம் தான் வந்து இந்த மூலா நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. சரிங்களா? இந்த கிரகங்கள் வந்து நல்ல நிலையில் இருக்குது அப்படின்னா வந்து இவர்கள் எல்லாமே வந்து நல்ல வெற்றியாளர்கள், எல்லாமே நன்மை நிறைய செய்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். இதில் கிரகங்கள் ஏதாவது கொஞ்சம் வலுவற்ற நிலைகள் இருந்துச்சு அப்படின்னா இவருடைய சிந்தனைகள் எல்லாமே வந்து தீய வழியில் இருக்குங்க. அதாவது அதிக காம உணர்ச்சி, காதல், அதுக்கப்புறம் வந்து அதை பிறன்மனை இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்க பார்த்து பொறாமப்படுறது, கர்வம், பிடிவாதம், இதெல்லாம் வந்து ஒரு தீய எண்ணங்கள்லாம் அதிகமாக உடையவர்களாக இருப்பாங்க. இதுதான் வந்து இந்த மூலா நட்சத்திரத்தோட முதல் இதில் ஒரு சில குணங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? உண்மையில் பார்த்தா இவர்கள் நல்லவர்கள் தான், திறமையானவர்கள். இவர்களை மிஞ்ச யாருமே முடியாது, அத்தகைய திறமையானவர்கள். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து மூலம் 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 தான் சொல்கிறோம் இல்லைங்களா? மூலம் நதி மூலம் ரிஷி மூலம் தெரியாதுன்றோம். அதேமாதிரி இந்த மூல நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர்கள் உண்மையிலே வந்து சக்தி திறமை வாய்ந்தவர்கள், சக்தி நிறைந்தவர்கள், எல்லாம் அறிவு கூர்மை திறமை எல்லாமே ஞானம் எல்லாமே நிறையவே இருக்கும். எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். எல்லாமே நல்ல திறமையான படிப்பாளிகள், நல்ல படிப்பாளிகள் இருப்பாங்க. திறமைசாலிகளாக இருப்பாங்க. பெற்றோர்கள் நல்லா போற்றி புகழ்வார்கள். ஓகேங்களா? அதாவது இவங்களோட திட்டங்கள்லாம் தொலைநோக்கு திட்டமாக இருக்கும். லாங் ஸ்டாண்டிங் அந்த மாதிரி இதில் தான் இவங்களோட இதில் இருக்கும். இவங்களோட வந்து இந்த மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப் பார்ட்னருக்கு வந்து இவங்களுடைய அருமைன்றது வந்து தெரியாது. ஏன்னா அவங்கள பொறுத்தவரைக்கும் ஒரு ஹஸ்பண்ட் ஒரு ஒய்ஃப் அப்படின்ற ஒரு கான்செப்டாக தான் இருப்பாங்க. வந்து உண்மையிலே வந்து இந்த மூலா நட்சத்திரக்காரர்கள் தனித்துவம் வாய்ந்தவர்கள். இவர்களாலே தான் இவர்கள் உடன்பிறவுகள் லைஃப் பார்ட்னர்ஸ்க்கு வந்து பேரும் புகழும் அதிகமாக கிடைக்கும். அதனால தான் வந்து அவர்களோட சிறப்பு வந்து இவர்களால் தான் இருக்கும். அந்த திறமை வந்து இந்த மூலா நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் உண்டு. ஓகேங்களா? இவர்கள் வந்து முற்றும் அறிந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எல்லா விதத்துலேயும் வந்து நன்மை ஏற்றும். அதனால் இவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் தொழிலில் உத்தியோகத்தில் தான் இருப்பாங்க. சொந்த தொழில் செய்ய மாட்டாங்க யாருமே. உத்தியோகத்திலே தான் வந்து இவர்கள் வந்து எல்லாமே அவங்க செய்வாங்க. அதேமாதிரி ஒரு உத்தியோகம்னு பார்த்தா கூட இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் பணியில் இருப்பாங்க, வங்கி பணியில் இருப்பாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா வந்து இந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸு, ஆடிட்டிங் செக்ஷன்ஸில் நிறைய பேர் இருப்பாங்க. ஃபினான்ஷியல் ஆடிட்டர், அதே மாதிரி லீகல் அட்வைசர்ஸாக இருப்பாங்க, நீதிபதிகள் இருப்பாங்க, ஜட்ஜஸ் சொல்கிறோம் இல்லையா, நீதிபதிகள் இருப்பாங்க. எல்லாமே வந்து பெரிய பொருளாளர்களாக இருப்பாங்க. அதாவது தலைமை பண்பில் இருப்பாங்க. அதே மாதிரி புத்தி கூர்மை நிறையா இருக்கும். பேச்சு சாமர்த்தியம் நிறைந்தவர்கள் சொல்லலாம். எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும். இரக்க குணமும் உள்ளவர்கள் தான். வாழ்க்கையில் நல்லாவே முன்னேற்றம், நல்ல முன்னேற்றம் காண்பார்கள்.
இவர்களுடைய பெருமை வந்து இவர்களுக்கே வந்து தெரியாது. எப்படி ஆஞ்சநேயருக்கு தெரியாதோ அதே மாதிரி ஆஞ்சநேயரோட வலிமை அவருக்கே தெரியாது, பலம் தெரியாது இல்லையா? அதே மாதிரி இந்த மூலா நட்சத்திரத்தோட பிறந்தவங்களோட திறமை பலன் வந்து அவங்களுக்கே வந்து அது தெரியாதுங்க. உண்மையில் அந்த அளவுக்கு வந்து ஒரு திறமை மிக்கவர்கள் தான் இந்த மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் உண்மையே தைரியசாலிகள். நல்ல அதான் சொன்னேன், எல்லா கிரகங்களோட சேர்மை ஒன்றா இருக்கிறதுனால இவர்கள் வந்து தனித்துவம் வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாத நம்மளுடைய உடம்புல இருக்க மொத்த பகுதிகளும் இயக்கிறதுக்கான காரணமே வந்து இந்த மூலா நட்சத்திரம் தாங்க. இது வந்து முதுகு தண்டுவடம் அந்த பாதிப்பு, அந்த கனெக்டிவிட்டி இருக்குங்களா, அடிப்பகுதி முதுகு பகுதி அதனுடைய கனெக்டிவிட்டி இதை தான் வந்து இந்த மூலா நட்சத்திரத்தை சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது ஒழுங்காக இயங்கினா தான் நம்ம பஞ்ச தத்துவங்களும் நம்ம உடம்புல இருக்க பஞ்ச மற்ற இயக்கங்களும் ஒழுங்காக இயக்க முடியும். அது சரியில்லை அப்படின்னா எல்லாமே வந்து போயிடுச்சு. அதனால தான் வந்து முதுகு தண்டோட பாதித்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா செயல் இருக்காத காரணம் அதே தான். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இந்த மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட சிறப்பு குணங்கள். இவர்கள் வந்து திண்மையில் தைரியசாலி வெற்றியாளர்கள் தான். எதிலுமே வெற்றி காண்பவர்கள் தான் அவர்கள். நல்ல தீர்ந்து ஆராய்ந்து அனுசரித்து எந்த ஒரு வேலையும் தீர்க்கமாக செய்பவர்கள், தைரியம் மிக்கவர்கள் தான். உண்மையில் நியாயவான்கள் தான் சொல்லலாம். இல்லை, யாருக்கும் எதுக்கும் அஞ்சா நெஞ்சம் உடையவர்கள், எதுக்கும் பயப்பட மாட்டாங்க, துணிச்சல் மிக்கவர்கள், உண்மையானவர்கள் தான் இருப்பாங்க. பிறரை வந்து ஏமாற்ற மாட்டாங்க யாரையும். அந்த ஒரு இது வந்து இந்த மூலா நட்சத்திரத்துக்கு இருக்கும் அவங்களுக்கு. ஓகேங்களா? எல்லாருக்குமே வந்து உதவு மனப்பான்மை அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்தில் அதிகமாக ஈடுபாடுகள் இருக்கும். ஜோதிடர்கள் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய பேர் இந்த இதில் இருப்பாங்க. ஒரு மூலா நட்சத்திரத்தில் ஒரு கிரகமோ அல்லது வந்து இந்த மூலா நட்சத்திரம் வந்து இல்லை அனுஜன்மம் திரிஜன்மம் அந்த நட்சத்திரங்களில் ஏதோ ஒரு கிரகம் இருந்தாலோ அவர்கள் வந்து நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். அது ஒரு சிறப்பு வந்து இந்த மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? மூலா நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கணும். அந்த கிரகம் இருந்துச்சு அப்படின்னா அவர்கள் என்றைக்குமே வந்து எதாவது ஒரு துறையில் வந்து நிச்சயம் சாதிச்சிருவார்கள். அது மட்டும் இல்லாத இந்த மூலா நட்சத்திரத்துலையோ இல்லை மூலா நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்கன்னா உண்மையில் வெற்றியாளர் அவர்கள் தான். அதிலும் அந்த மூலா நட்சத்திரத்தில் வந்து உங்களுக்கு ராகு பகவான் இருக்குது அப்படின்னா உண்மையிலே வந்து அவர்கள் வந்து வேற்று மத இதற்கு இருக்கிறதுனால யூடியூப் சேனல் இந்த மாதிரி இதெல்லாம் ஆரம்பித்தாங்கன்னா உலக பிரபல்யம் ஆயிடுவார்கள். அந்த ஒரு சிறப்பு வந்து இந்த மூலா நட்சத்திரத்துக்கு இருக்குங்க. தொழிலுன்னு பார்க்கச்சு இவர்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத தொழில் செய்தாங்க அப்படின்னா வந்து அதில் வந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் இவங்களுக்கு. எது இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு செய்தாங்கன்னா அதில் வந்து இவர்களுக்கு வந்து ஜெயிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு லெவலுக்கு மேலே இவங்கள அந்த இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு செய்கிற தொழிலில் வந்து எதுவுமே வந்து ஒரு லெவல் மேலே வேலை வர மாட்டாங்க, உயர மாட்டாங்க. உத்தியோகத்தில் இருக்கச்சு வந்து பதவிகள் இருந்தாலும் ஒரு லெவலில் நின்று அதே லெவலில் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும் இவங்க தொழிலில். உத்தியோகத்தில் பார்க்குற இடத்துல ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும், ஒரு தனித்துவம் இருக்கும் இவங்க செய்கிற செயல் எல்லாத்துலேயுமே. அத்தனை திறப்புகள் வந்து இந்த மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. உண்மையில் தைரியவான்கள், உண்மை நியாயமானவர்கள் எல்லாமே சொல்லலாம். இதெல்லாம் வந்து இந்த மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குணாதிசயங்கள் நம்ம இதில் பார்த்தோம். சரிங்களா? அடுத்த பகுதியில் இந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கலாம். சரி, நன்றி, வணக்கம்.